சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு எதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே பல முறை நான் சொல்லி இருக்கிறேன் நீ எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி என்று இதை கேட்கும் நொடியே உனக்கு ராஜயோகம் ஆரம்பித்துவிடும் உனக்கு ராஜயோகம் ஆரம்பிப்பதால் இனிமேல் நீ சீரும் சிறப்புமாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறாய் உன் குடும்பமும் உன் சுற்றத்தாரும் உன்னுடன் சந்தோஷமாக இருப்பார்கள் நீ விரும்பும் பணமும் செல்வமும் உன்னை தேடி வரும் இனிமேல் பணத்தை பற்றி நீ கவலைப்படாதே அது உனக்கு தேவையான நேரத்தில் தேவையான முறையில் வந்து சேரும் இதை முழுமையாக கேள் கேட்டு அப்பாவின் ஆசிர்வாதத்தை பெறு சந்தோஷமாக மகிழ்ச்சியாகே உன் வாழ்க்கையை வாழ் அதிர்ஷ்டத்தில் திளைக்கப் போகும் நீ இன்னும் எதற்காக கலங்குகிறாய் என் கை உன் கையைப் பற்றி கொண்டு இருக்கிறது அதனால் எதற்கும் கலங்காதே நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையைத் தருவது என் பொறுப்பு நீ என் முன்னே கண்ணை மூடி வேண்டிவிட்டு உனது விழுகல் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்து இருப்பதை ஆனந்தமாக மகிழ்ச்சியாகே காண்பாய் அதனால் இனியம் கலங்காதே உனக்கு சற்று தாமதமாக கிடைப்பது போல் உனக்கு தோன்றினாலும் அது தவறில்லை ஏனென்றால் உனக்கு கிடைப்பது இதுவரை யாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய வகை பொக்கிஷம் வைரத்தை எடுக்க நீண்ட தூரம் நிலத்தை தோண்டிதான் ஆகஸ்ட் வேண்டும் அது இனிமேல் நீ வாழப்போகும் சிறப்பான வாழ்க்கைக்காக இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டாய் உனக்காக அவதரித்தவன் நான் நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போயிருக்கும் காலத்தின் கட்டாயம் விதிக்கப்பட்ட விதி எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உங்களுக்காக அவதரித்தவன் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்னை யோசித்து பார் நீ படும் வேதனையில் இருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்குள் கோபத்தை தவிர்த்து விடு நீ மற்றவர்கள் மீது கோபப்படுவதால் உன் உடல் நலம் கிடைக்கிறது அவர்களை நினைத்து நினைத்து உன் மனமும் வேதனைப்படுகிறது கோபப்படுவதால் உனக்கு என்ன கிடைக்கிறது எதுவுமே கிடையாது அப்புறம் ஏன் மீண்டும் மீண்டும் கோபப்படுகிறாய் கோபம் தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் நிதானமும் பொறுமையுமே ஒரு மனிதனை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்லும் நீ திறமைசாலி புத்திசாலி ஆயினும் நீ பல நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுகிறாய் கோபப்படாதே கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்படு மற்ற இடத்தில் அமைதியாக நடக்காது உனக்கு தீமை செய்ய எவரையும் நெருங்க விடமாட்டேன் இனிமேல் எதை செய்தாலும் என்னிடம் அதை சொல்லிவிட்டு செய் எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டு இருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே தேவை இல்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்று நீயாக எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதே அது சரியா தவறா அதை செய்தால் உன் வாழ்க்கை என்னவிதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை ஆராய்ந்து எந்த ஒரு முடிவும் எடு அதையும் என்னைக் கேட்காமல் எந்த முடிவும் அவசரம் அவசரமாக எடுக்க வேண்டாம் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நான் அறிவேன் ஏனென்றால் உன் வாழ்க்கையை உனக்கு தந்தவன் நான் உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு நன்றாகவே தெரியும் அதனால் இனிமேல் எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் என்னிடம் சொல்லிவிட்டு எடு என் அனுமதியை பெற்றுக்கொள் என் வார்த்தையின்படி நட உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும் எல்லாம் நன்மைக்கே என்று எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கிறேன் எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறேன் உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள் மனதை ஒரு நிலைப்படுத்து உன் முழு பலத்தை நீ அறிந்து கொண்டால் உன் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக மாறும் உன் முழு பலத்தை அறிந்து கொள்ள தியானம் செய் என்னை வணங்கு உன் மனம் முழுவதும் என்னை வைத்துக் கொள் தினமும் காலையும் மாலையும் உறங்குவதற்கு முன்பும் எழுவதற்கு முன்பும் ஐந்து நிமிடம் என்னை நினைத்து தியானம் செய் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் எவையெல்லாம் உன்னிடம் கிடைத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதை என்னிடம் வேண்டுகோளாகவை என்னிடம் வைத்த உன் வேண்டுகோள்கள் நிறைவேறியதாக நினைத்துக்கொள் நீ கேட்ட பொருட்கள் எல்லாம் உன்னிடம் இருப்பதாக நினைத்துக்கொள் அவை இருந்தால் நீ எப்படி சந்தோஷப்படுவாயோ அப்படியே சந்தோஷப்படு உன் கையில் அந்த பொருட்கள் இருப்பதைப் போல நினைத்துக்கொண்டு அதை உணர் இப்படி நீ இருபத்தெட்டு நாட்கள் செய்துவா கண்டிப்பாக உன் வேண்டுதல் நிறைவேறி இருக்கும் எப்போது எனது மண்ணில் உனது கால் எடுபட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் விலகிவிட்டது நீ நீ செய்த பாவங்கள் பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் விரும்பிய வாழ்க்கையை வாழ போகிறாய் அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் உன்னை பார்த்து இவன் எல்லாம் எங்கே முன்னேற போகிறான் என்று சிரித்தவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் ஜெயிக்க போகிறாய் காத்திரு எப்போதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் பொழுது விழிகள் திறந்து பார்க்கும் போது நான் அமர்ந்து இருப்பதை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக காண்பாய் அதுவரை பொறுமையாக இரு நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக மனிதனாக பிறந்தாலே கர்மாவின் பலனை அனுபவிக்க வேண்டும் இந்த கர்மாவை மனதார ஏற்க வேண்டும் நீ செய்த கர்மா உன் மூலமாகவே நிவர்த்தி செய்ய வேண்டும் நான் எண்ணம் அகங்காரம் ஆனவம் உன்னை கர்மாவிலிருந்து விடுதலை தராது நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அதில் யார் மனமும் பாதிக்கப்படாமல் நல்லோர் இதயங்களில் பதிய வேண்டும் இல்லறவாசிகள் தங்கள் குடும்ப பாரத்தை ஏற்று நல்லறம் போதித்து உங்கள் கடமைகளை திறம்பட முடிக்க மனதை நற்சிந்தனையால் நிரப்ப வேண்டும் நல்ல எண்ணங்களுடன சேவைகள் நல்ல வாழ்த்துகளைப் பெற்றுத் தரும் அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகுவிரைவில் கூடிவிடும் உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமானதாகத் தெரிவதோடு அதற்காலத் தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும் நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று எண்ணாதே குழந்தையின் மழலே மலர்களின் மனம் அழகு இயற்கையின் இனிமே பறவைகளின் கானம் இப்படி இரசித்து மகிழ எத்தனையோ இருக்கிறதே பெற்ற சிறிய வெற்றியையும் மனம் மகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும் அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் ஒரு சிறிய ஆசீர்வாதம் எனவே கவலை கொள்ளாதே நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உங்களையும் உங்களின் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக் கொள்கிறேன் உங்கள் பயணத்தை நான் இலகுவாக்கி தருகிறேன் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன் சாயப்பாய் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி நீ நஞ்சாக இருப்பாய் உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய் வெறும் பிரார்த்தனை ஒன்றினாலேயே உனது பிரச்சனைகள் நான் முடித்து வைப்பேன் நீயே மிக விரைவில் உன் வாயால் கூறுவாய் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை